கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. பராசக்தி பதினாறு செல்வத்தை பரிபூரணமாக உங்கள் அத்தனை பேருக்கும் கொடுப்பாள், கொடுப்பாள், கொடுப்பாள். அபிராமியோடைய ஆசீர்வாதத்தோடு உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. வாஸ்து பற்றி நம்ம பேசியிருந்தோம். சென்ற வாரம் முதல் பாகம் கொடுத்திருந்தேன். இந்த பாகம் ரெண்டாவது பாதம். அதாவது இந்த பாகம் பார்த்தீங்கன்னா வாஸ்து அப்படின்னும் போது நம்ம கிழக்கு வாசல், வடக்கு வாசல், அதில் எது ரொம்ப பெஸ்ட்டாக வாஸ்து வந்து உட்காரும்னா வடக்கு வாசலுக்கு வாஸ்து பெஸ்ட்டாக இருக்கும். தெற்கு வாசலுக்கு வடக்கு வ வடக்கு வாசலுக்கு பார்க்கும்போது வடக்கு பெஸ்ட்டு. கிழக்குக்கு மேற்கு பார்க்கும்போது கிழக்கு பெஸ்ட்டு. இப்போ இந்த வீடு கட்டும்போது நம்ம ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கிறோம். பெரிய அளவில் ரெண்டாவது பாகத்தை கொடுக்கல, மூணாவது பாகம் தான் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது பாகத்தோடைய செய்தி என்னன்னா அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சவுத் ஈஸ்ட், தென் கிழக்கு, இதுதான் அக்னி மூலை. இப்போ நீங்கள் வடக்கு வாசல் பார்த்த வீடாக இருந்தால் இப்போ இந்த சவுத் ஈஸ்டில் அக்னி மூலை கரெக்டாக உட்காந்துரும். கிச்சன் வந்து அங்கே தான் செட் பண்ணுறோம். இப்போ கிழக்கு பார்த்த வீடாக இருந்தால் அந்த அக்னி மூலையில் தான் கிச்சன் செட் பண்ணணும். அப்போ வீட்டோடைய ஆரம்பத்திலேயே அந்த கிச்சன் உட்காரும். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே லெஃப்டில் இருக்கும் கிழக்கு பார்க்குற வீட்டில். அதே தெற்க பார்த்த வீட்டில் அது மாரி அமராது. ஆனால் நம்ம அப்படி தான் அமைக்கணும், அப்படி தான் அமைக்கணும். ஆனால் அப்படி அமைக்கிறது கிடையாது. தெற்க பார்த்த வீட்டில் பெரும்பகுதி தெற்க பார்த்த வீடுல இந்த வாஸ்து குளறுபடி ஏற்படுறதுனால தான் அங்கே அந்த மாதிரி தென் திசையில் இருக்க வீடுகள், சவுத் ஃபேஸ் பார்க்கக்கூடிய வீடுகள் செல்வ செழிப்பை இழக்கிறார்கள், வருத்தத்துக்குள் ஆளாகிறார்கள். அப்போ இந்த கிச்சனில் பெஸ்ட்டாக இருக்கிறது வடக்கு. மேற்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் கிச்சன். ஏன்னா லாஸ்ட்டுக்கு போயிடும். மேற்கு வாசல் பார்த்தவங்களுக்கு பெஸ்ட்டு ஃபேஸ் பார்க்கக்கூடிய வீட்டுக்கு லாஸ்டில் ரைட் சைடில் இருக்கும். அதாவது ஈஸ்ட், சவுத் ஈஸ்டில் போய் உட்காருதா எந்த தொந்தரவும் இருக்காது. இதில் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கிறது வடக்கும் மேற்கும் ரொம்ப பெஸ்ட்டு. மூணாவது இடம் கிழக்கு, நாலாவது இடம் தெற்குக்கு செல்லப்படுது. இந்த அக்னி மூலையில் இந்த கிச்சன் வைக்கணும். இதில் ரொம்ப கஷ்டப்படுறது தெற்கு திசையில் பார்க்கக்கூடியவர்கள், சவுத் ஃபேஸ் பார்க்கக்கூடிய. ஏன்னா அக்னி மூலையில் அங்கே கிச்சன் வைக்க முடியாதுங்கிறதுனால அவங்களுக்கு அது சரியாக இருக்காது. அதை மீறி வைங்க, என்னன்னாலும் பரவாயில்ல. வீட்டுக்குள்ளே மெயின் நிலக்குள்ளே போகிறோம். இப்படி திரும்பினீங்கன்னா ஃபஸ்ட்டு லெஃப்டில் கன்னி மூலை, அங்கே மாஸ்டர் பெட்ரூம் இருக்கும். ரெண் அப்படியே ரைட்டில் திரும்பி உள்ளே வந்தீங்கன்னா கிச்சன் இருந்தே தீரணும். அதை எக்காரணம் கொண்டும் அதாவது வேண்டாம், நம்ம கிச்சன் இந்த பக்கம் இருக்க வேண்டாம் அப்படிலாம் முடிவு பண்ணாதீங்க. செஞ்சு பாருங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது கன்னி மூலை. கன்னி மூலைன்னா எந்த பக்கம்? குபேர மூலைன்னு சொல்கிறோம். அதாவது சவுத் வெஸ்ட். முதல்ல சவுத் ஈஸ்ட்டை பார்த்தோமா, இப்போ சவுத் வெஸ்ட்டை பார்க்குறோம். அதாவது தென் மேற்கு. இதுதான் குபேர மூலை. அங்கே தான் நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் அமையும். இதில் தெற்கு வாசல் பார்த்தவர்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். சவுத் ஃபேஸ் பார்த்தவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். அங்கே தான் பெட்ரூம் கரெக்டாக அமையும், பிரச்சனையே இருக்காது. கிழக்கு வாசல் பார்த்தவங்களுக்கும் பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது ஸ்ட்ரைட்டாக போய் லெஃப்டில் இருக்கும். வடக்கு வாசல் பார்த்தவங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வந்து ரைட்டில் இருக்கும், சவுத் வெஸ்டில். மேற்கு வாசல் பார்த்தவர்களுக்கு ஃபஸ்ட்டு உள்ளே போன உடனே ரைட்டில் அமையும், சவுத் வெஸ்ட். இதில் மேற்கு வாசல் பார்த்தவர்கள் இந்த கன்னி மூலையில் குபேர மூலையில் எடுத்த உடனே கம்பல்சரி பெட்ரூம் வைங்க, மாஸ்டர் பெட்ரூம். நிறைய வீடுகளில் நான் பார்க்குறேன், அவங்க அது சரியா இல்லைன்னு மாற்றிருக்கிறாங்க. அது மாதிரி மாற்றாதீங்க, பணப்புழக்கம் ஏற்படாது, வீட்டில் ஒரு சந்தோஷம் பெருகாது, அன்னோன்யம் பெருகாது, ப்ளீஸ். அடுத்தது மூணாவது செக்ஷன் நம்ம வந்து பார்க்கக்கூடியது வாயு மூலை. வாயு, இந்த வாயுனா என்னன்னா அங்கே இருக்கக்கூடியது மெயினாக ஒன்றே ஒன்று தான், பாத்ரூம், லெட்டின், செப்டிக் டேங்க். இது எங்க? நார்த் வெஸ்ட். நார்த் வெஸ்டில் வாயு மூலை. எங்கேயுமே செப்டி டேங்க் போடாதீங்க. நிறைய கிழக்க பார்த்த வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஈசான மூலையில் போட்டிருக்காங்க செப்டி டேங்கை. போட்டுட்டு மேலே காரை நிப்பாட்டியிருக்கிறாங்க. அதனால ரொம்ப கஷ்டத்துக்கு ஆளாகிறீங்க, வேண்டாம்.
ஒரே ஒரு ஆப்ஷன் தான், என்ன பண்ணாலும் சரி, செப்டி டேங்கை போட்டுட்டு அதுக்கு மேலே வேணால் லெட்டின் பாத்ரூம் கட்டிட்டு அந்த செப்டி டேங்க்கு சைடில் ஒரு வழி விட்டு வெளியில் வந்து அந்த கிழக்க பார்க்க வீடாக இருக்கட்டும், மேற்க பார்க்குற வீடாக இருக்கட்டும், வடக்கு வாசலாக இருக்கட்டும், நீங்கள் ரிலீஸ் பண்ணுறது அந்த செப்டி டேங்கை க்ளீன் பண்ணுறதுக்காக உள்ளதை நீங்கள் மாற்றிக்கலாம். ஆனால் செப்டி டேங்க் இருக்கிற இடம் நீங்கள் நார்த் வெஸ்ட்டில் தான் இருக்கணும், வட மேற்கில் தான் அமையணும். அதில் மாற்று கணக்கு இருக்கக்கூடாது. அங்கே தான் லெட்டின் பாத்ரூம் அமையும். அப்போ தான் நமக்கு நல்லது நடக்கும். அந்த நார்த் வெஸ்டில் இருக்கக்கூடாதது என்ன அப்படின்னா பெட்ரூம் இருக்கக்கூடாது, அது படிப்பு அறை இருக்கக்கூடாது. படிப்பே வராது, காமம் தான் வரும். அது வந்து துஷ்டமான எண்ணங்கள் வரும், விபரீதமான எண்ணங்கள் வரும். மனசு வந்து காத்தோட கலந்துடும், பேச்சு நிற்காது, பேச்சு நிலைத்தன்மை இருக்காது. அதனால் அந்த ரூம் அங்கே போடாதீங்க. அப்படியே ரூம் போட்டிங்கன்னா ஏதாவது ஸ்டோர் ரூமாக போட்டு விட்ருங்க. ஆனால் அதை நீங்கள் படிப்புக்கோ படுக்கைக்கோ யூஸ் பண்ணவும் கூடாது. அந்த இடத்துல அங்கே தான் லெட்டின் பாத்ரூம் வரணும், அதுதான் பெஸ்ட். நாலாவது நீங்கள் செய்ய வேண்டியது, நீங்கள் ஈஸ்ட் நார்த் ஈஸ்ட், அதாவது வடகிழக்கு. இங்கே என்னன்னா ஈசான மூலைன்னு பேர். நார்த் ஈஸ்டில் ஈசான மூலை. ஈசான மூலையில் வெயிட் வைக்கக்கூடாது, வெயிட்டே ஏற்றக்கூடாது. நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா மாடி வீடு பார்த்தீங்கன்னா மேலே அந்த டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு அங்கே தான் இருக்குது. இந்த நார்த்து ஈஸ்டில் வாட்டர் டேங்க் ஏற்றாதீங்க. கார் பார்க்கிங் பண்ணாதீங்க, கார் பார்க்கிங் நோ. இதில் என்னன்னா நார்த்து ஃபேஸ் வா வடக்கு வாசல் வீட்டுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கிழக்கு வாசல் வீட்டுக்கு அங்கே கொஞ்சம் சிரமம் ஏற்படும். அதனால தான் கிழக்கு வாசல் வீட்டுக்கு தான் இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அந்த இடத்துல வந்து கார் பார்க்கிங் பண்ணக்கூடாது. மேற்குக்கு வாய்ப்பே இல்லை, அது ஈசான மூலை ஒரு ரூமாக போயிடும். ஆனால் அங்கே தண்ணீர் இருக்கணும், அங்கே பம்பு, நம்மளுடைய மோட்டார் அங்கே தான் இருக்கணும். ஈசான மூலையில் தண்ணி வளம், தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்க இருக்க வருமானம் பெருகும். அதனால தான் வீட்டிலலாம் பைப்பெல்லாம் ஒழுகக்கூடாது. பைப்பு ஒழுகுனா உடனே லீக் ஆனதுன்னா உடனே மாற்றணும். பைப்பு லீக் ஆகக்கூடாது.
நம்மளோட வாட்ச் நிற்கக்கூடாது, இதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ இப்போ நாலு மூளையை பற்றி பேசியிருக்கிறோம். அடுத்த வாரம் மீதி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தை பற்றியும், நம்ம சாமி ரூம் எங்கே இருக்கணும், கிச்சனில் வந்து நம்ம எப்படி இருக்கணும், எல்லாத்த பற்றியும் பேச போகிறோம். அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். நல்லது இல்லையா? இப்போ அடுத்த செய்திக்குள்ளே போயிடலாம். ஒரு சிறந்த தகவலோடு இந்த வார ராசி பலனை தொடர்கிறோம். டிசம்பர் ஒன்னாம் தேதி முதல் டிசம்பர் ஏழாம் தேதி வரை, கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஓராம் தேதி வரை என் உறவுகள் கேட்டதற்கு இணங்க எல்லா விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட பதிவுகள் பண்றேன். சோமவாரம் எல்லா சிவாலயங்களையும் தரிசனம் பண்ணுங்க. இந்த திங்கக்கிழமை டிசம்பர் ஒன்று திங்கக்கிழமை அன்னைக்கு எல்லா சிவாலயங்களையும் சோமவார தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப சிறப்பு. ஏன்னா சோமவார தரிசனம் பண்றவாளுக்கு நல்ல பலன்கள் ஏற்படும். டிசம்பர் ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி பதினாறாம் தேதி வளர்பிறை பிரதோஷம் மிஸ் பண்ணாதீங்க. வளர்பிறை பிரதோஷம் கார்த்திகை பதினாறு டிசம்பர் ரெண்டு செவ்வாய்க்கிழமை. கார்த்திகை பதினேழு டிசம்பர் மூணு திருக்கார்த்திகை, வீட்டில் தீபங்கள் ஏற்றக்கூடிய அற்புதமான நாள். கார்த்திகை பதினெட்டு வியாழக்கிழமை டிசம்பர் நாலு கிரிவலம் செல்வதற்கு சிறப்பு நாள். பௌர்ணமி வழிபாடு மிக சிறப்பை உண்டாக்கும். இந்த கிரிவலம் போகிறவங்கெல்லாம் கண்டிப்பாக உங்கள் ஊரில் இருக்க சிவாலயங்களையும் போகலாம், திருவண்ணாமலைக்கும் போகலாம். கார்த்திகை பதினெட்டு மிஸ் பண்ணாமல் கிரிவலம் உங்கள் ஊர் சிவாலயத்தில் போகிறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணுவோம். ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த வாரத்தில் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய என் உறவுகள் இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்தி இந்த நிகழ்ச்சியில் கமெண்ட் செக்ஷனில், இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் இந்த வாரம் நீங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறீங்கன்னா உங்களோட பிறந்த தேதி, ஊர், பேர், நட்சத்திர ராசி சொல்லி பிறந்த நாள் வாழ்த்துக்களுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்த்து கூற கடமைப்பட்டிருக்கிறோம். கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்களும் எங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் பண்ண நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கல்யாண நாள் வாழ்த்துக்களையும் கூற கடமைப்பட்டிருக்கிறோம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனைகளும் செய்கிறோம். அதனால் கமெண்ட் பாக்ஸில் பிறந்தநாள் கொண்டாடக்கூடியவர்கள், கல்யாண நாள் கொண்டாடக்கூடியவர்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஊர், பேர், நட்சத்திரம், ராசி, பிறந்த தேதி, கல்யாண தேதி. ஓகே, இது உங்களுக்காக நான் செய்யக்கூடிய சேவை அல்ல, உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவதற்காக நான் உங்களோடு பங்கெடுக்கிறேன். வாழ்த்துக்கள். இந்த வார ராசி பலனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த ராசி பலனில் ரொம்ப முக்கியமாக எல்லாருமே போன வாரம் நீங்கள் கேட்டிருந்தீங்க, ஏன் எங்களுக்கு இந்த சந்திராஷ்டமம்லாம் சொல்லலை, முக்கிய நிகழ்வுகளை பற்றி நீங்கள் சொல்லலை, எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குன்னே சில பேர் போட்டிருந்தீங்க. உங்களுக்காக முதல்ல நான் சந்திராஷ்டமத்தை சொல்லிடுறேன், ஏன்னா நம்ம வழக்கத்தை மாற்றிக்க வேண்டாம். டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமை பூர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். டிசம்பர் ரெண்டு செவ்வாய்க்கிழமை உத்திர நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். டிசம்பர் மூணு புதன்கிழமை அஸ்த நட்சத்திரத்துக்கும் சித்திர நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அதில் சித்திரைக்கு அஸ்த நட்சத்திரத்துக்கு சாயரட்ச நாலு வரைக்கும் சந்திராஷ்டமம், பிறகு சித்திரைக்கு ஆரம்பம். டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை சித்திரை சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். அதில் சுவாதிக்கு நாலு மணிலேருந்து சந்திராஷ்டமம் ஆரம்பம், சித்திரைக்கு நாளோட முடியுது. டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வியாழக்கிழமை சொன்னேன் சித்திரை சுவாதி. அடுத்தது நான் டிசம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்துக்கு ஒன்று முப்பது வரை சந்திராஷ்டமம், பிறகு விசாகத்துக்கு சந்திராஷ்டமம். அதே மாதிரி டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை விசாக நட்சத்திரத்துக்கு பிற்பகல் பனிரெண்டு மூன்று வரை சந்திராஷ்டமம், பிறகு அனுஷத்துக்கு சந்திராஷ்டமம். டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து நாற்பத்தி ஒன்று வரை அனுஷ நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம், பிறகு கேட்ட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். ஸோ பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய நட்சத்திரங்கள் இந்த வாரத்தில் மிக கவனமாக இருத்தல் நல்லது. யாருக்கிட்டையும் வம்பு வழக்குகளை பற்றி பேச வேண்டாம், ஈஸியாக எடுத்துக்குங்க. டாப்பிக்கை எவ்வளோக்கு ஈஸியாக எடுத்துக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம சாதுரியமாக சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்த்துக்கள். இப்போ வாரராசி பலனுக்குள்ளே போயிடலாம். ரொம்ப நாளை காத்துக்க வச்சுட்டேன்ல. ஓகே. மேஷ ராசி, தரக்குறைவான மனிதர்களுடன் பழகக்கூடாது என்று மனம் முடிவு எடுக்கக்கூடிய வாரம். வாழ்த்து மனசு இருந்தும் வாழ்க்கையில வாக்குல கவனம் ஏற்படுத்த வேண்டும்னு ஒரு தீர்க்கமா முடிவெடுத்துருவீங்க. எனக்கு வாழ்த்துற மனசு இருக்குப்பா, ஆனா வாக்குல கொஞ்சம் நான் கவனம் செலுத்தாததுனால கெட்ட பேர் வாங்குறேன், அதனால இனிமேல் வாக்குலையும் கவனம் செலுத்த போறேன், யாருக்கிட்ட என்ன பேசணுமோ அதை மட்டும் பேச போறேன் அப்படின்னு முடிவெடுக்க போறீங்க. நல்ல மனசுக்காரங்க கஷ்டப்படுறது வார்த்தையில இப்போ உங்களுக்கு புரிய வரும். ஏன்னா உங்களை நிறைய பேர் காயப்படுத்தியிருப்பாங்க. இனிமேல் நீங்களும் யாரையும் காயப்படுத்தக்கூடாது, யார்கிட்டையும் காயம் வாங்கக்கூடாதுன்னு இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்படும். காயப்படுத்துபவர்களையும் காலம் கடத்துபவர்களையும் காலம் காட்டி கொடுக்கும் இந்த வாரத்தில். உங்களை யாராவது காயப்படுத்துகிறாங்க, யாராவது ஒரு சில விஷயத்தை காலம் கடத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்னா இந்த காலம் உங்களை காட்டி கொடுத்துரும். ஸோ உங்களுக்கு நல்ல டைம் தான். இந்த வாரம் சுப்பிரமணியரை வழிபாடு பண்ணுங்க, சுகம் கண்டிப்பாக ஏற்படும், நல்லது நடக்கும். ரிஷப ராசி, மனசுல பட்டதை பட்டுன்னு சொல்ல துடிக்கக்கூடிய வாரம். துணிச்சல் வரக்கூடிய காலம். தள்ளி போட்ட சில விஷயங்கள் தானா வந்து சேருங்க, கவலைப்படாதீங்க. தரமான மனுஷங்க கண்ணுக்கு தெரிவாங்க. காணக்கூடிய காட்சி எதிர்காலத்துல பயன்படும். அது கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. அதாவது எதை பார்க்குறீங்களோ இன்னைக்கு அது தேவைப்படாம இருக்கலாம், ஆனா நாளைக்கு தேவைப்படுறதை தான் இந்த வாரம் நீங்க பார்க்க போறீங்க. அதாவது எதை பார்த்தாலும் அது பிறகு உங்களுக்கு யூஸ் ஆக போகுது, ஞாபகம் வச்சுக்கிங்க. வியாபாரம் விசாலமும் விலாசமும் கிடைக்கும். விசாலம்னா என்ன? பெருசாகிறது. விலாசம்னா என்ன? நமக்கு முகவரி கிடைக்கும் வியாபாரத்தின் மூலமாக. களை கட்டும், கவலைப்படாதீங்க. குபேர லிங்கம், அதாவது லிங்க பகவான் சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க, குபேரனை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷபராசி. மிதுன ராசி, மரியாதையை எதிர்பார்க்கும் மனசு இந்த வாரத்துல. மதிநுட்பத்துடன் சில காரியங்களை சாதுரியமாக முடிக்க போறீங்க. சக்சஸ்ஃபுல் வாரம். ரொம்ப மைண்டில் தான் எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கும். சேஞ்ச் பண்ணா சான்ஸ் கிடைக்கும், ஒரு சேஞ்ச் பண்ணணுங்கிற ஒரு சான்ஸ் கிடைக்கும். அந்த எண்ணம் உங்களை நல்ல விதத்தில் உயர்த்தும். அதாவது எதையும் மாற்றிக்க முடியாதுன்னு நினச்சிருப்பீங்க. இப்போ சில விஷயத்தை மாற்றிக்கிட்டா நல்லது நடக்கும்னு நினைப்பீங்க. அதை மாற்றிக்கிங்க, நல்லது நடக்க போகுது. குழந்தைகள் மீது ஆசை அதிகமாக வரும். ஆசை அதிகமாகி அன்பு பெருகி பல நல்ல விஷயத்தை இந்த வாரம் எடுத்து செஞ்சு சக்சஸ் பண்ண போறீங்க. செயல்படுங்க. செயல்படாமல் இருக்கிறவங்களை விட்டு விலகி இருங்க. நிறைய பேர் உங்களுக்கு கைத்தட்ட போறாங்க. சிவதுர்க்கை வழிபாடு பண்ணுங்க, மிக சிறப்பு உண்டாகும். mithunam நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது. கடக ராசி. கடகராசியை பொறுத்தவரை சிலருடைய உண்மை முகம் தெரிய வரக்கூடிய வாரம். கடவுள் மீது கடும் கோபம் கூட உங்களுக்கு இந்த வாரத்துல ஏற்படும். கவலை வேண்டாம். உங்களுக்கு ஃபேவரா தான் கடவுள் காலத்தை கடத்துறாரு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்க, நம்புவீங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கலையா, உங்களுக்கு சாதகப்படுத்துறதுக்காக அவர் கொஞ்சம் காலதாமதப்படுத்துறாருன்னு நம்புவீங்க. நல்லவர்கள் வெளிச்சத்தில் இருக்க மாட்டார்கள், இருட்டில் இருப்பவர்கள் கெட்டவர்கள் இல்லை. இது ரெண்டுமே ஒரே பொருள். புரிகிற காலம் இந்த வாரம் உங்களுக்கு. முன் யோசனையுடன் எதையும் பேசுங்க, செய்யுங்க, சிறப்பு உண்டாகும். லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்ண போறா. இந்த வாரத்தில் லக்ஷ்மி தேவி வழிபாடு பண்ணுங்க. சிம்ம ராசி. வழி கிடைக்கும் என நம்பும் சிம்மத்திற்கு காலம் நல்வழி ஏற்படுத்த போகும் காலம். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிலர்கிட்ட சிரிக்கக்கூடாதுன்னு நினைச்சிருப்பீங்க, அவங்கள பார்த்து தானா சிரிப்பு வந்துடும்.
சில பேர்கிட்ட உண்மையை பேசணும்னு நினச்சிருப்பீங்க, கொஞ்சம் நீங்களே போய் பேச வேண்டிய கட்டாயமும் ஏற்படும். ஆனால் அதே நேரத்தில் சில உண்மைகள் உங்களுக்கு தெரிய வரக்கூடிய காலம். உடல்நலத்தை கொஞ்சம் பார்த்துக்குங்கப்பா. Less tension more work. கொஞ்சம் வழி நெடுக சில பள்ளம் இருக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம பயணத்தெல்லாம் தள்ளி போடக்கூடாது செல்லங்களா, சரிங்களா? பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், சமயபுரம் மாரியம்மனை பிரார்த்தனை பண்ணுங்க, சிம்மம் சிறப்பாக இருப்பீங்க. kanni raasi, நாம் நினைக்கிறது ஒன்று, அது நடக்கிறது. அப்படி பல விஷயத்தை நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கிறது எல்லாம் நல்லதுக்குன்னு நம்புங்க. குறை சொல்கிறவங்களை பற்றி இந்த வாரம் கவலைப்பட வேண்டாம். நம்ம மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள இவங்களுக்கு தூக்கம் வராமல் ஆக்கணும்னு பல பேர் நினைக்கிறாங்க. அந்த நேரத்தில் கடவுள் உங்களுக்கு சில அலாட் கண்டிப்பாக கொடுத்துருவாரு. Don't worry. சில இடத்துல சில விஷயத்தை சொல்ல முடியாது. இந்த வாரம் கொஞ்சம் யாருக்கிட்டையும் எதையும் சொல்லாமல் எக்ஸ்கியூஸ் கேட்டுட்டு உடனே வெளியில் போயிடுங்க, ஒரு இடத்த விட்டு நகருங்க. சில உடல் உபாதை பிரச்சனைகள்லாம் ஏற்படும். நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் அடிக்கடி ஏற்படும். அதை அடிக்கடி சரி செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். எதுக்கும் வெயிட் பண்ணாதீங்க. விநாயகரை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். துலா ராசி, கண் திருஷ்டி கொஞ்சம் ஓவரா இருக்கு பிள்ளைகளா, உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நல்லது, நல்ல தூக்கம் வரும் இந்த வருஷத்துல, இந்த வாரத்துல. கரெக்ட், ஆமா, இந்த வருஷத்துலயும் நல்ல தூக்கம் வரும், பயப்படாதீங்க. லேட் நைட்டாக தூங்க தோணும் இந்த துலா ராசிக்கு. காலை வேலைகள் கொஞ்சம் செய்ய பிடிக்காது இந்த வாரத்தில், கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாமா அப்படின்னு உண்மையிலே சொல்கிறேன். ரிலாக்ஸாக இருங்க. இந்த வாரம் ரொம்ப இழுத்து போட்டுக்காதீங்க துலா ராசிக்காரவங்க. சில விஷயங்கள் செஞ்சு தான் ஆகணும், அதுக்கு முடிச்சு தான் ஆகணும். எரிச்சல் கொஞ்சம் அதிகமாகும், மனசு எரிச்சல், உடல் எரிச்சல்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் விட்டுடுங்க, கவலைப்படாதீங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை பற்றி மட்டும் யோசிங்க, வேற யாரை பற்றி யோசிக்காதீங்க. கண் திருஷ்டி அதிகமாக இருக்கு இல்லையா, அதனால சுதர்சன மந்திரம் சொல்லுங்க. சுதர்சனாய வித்மகே மகாஜ்வாலாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாதுன்னு ஆறு தடவை தினமும் சொல்லிவாங்க. புது ட்ரெஸ் எல்லாம் வாங்க போறீங்க. சில பேர் நல்ல டைலர்லாம் தேடி அவங்களுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக டைலரிங் மூலமாக தைச்சி வாங்க போறீங்க. குலதெய்வ துணை உங்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக சக்சஸ் அடையும் துலா ராசி. விருச்சக ராசி, கம்யூனிகேஷன் இந்த வாரம் கொஞ்சம் குறைச்சி கொள்வது நல்லது. இந்த டாப் சீக்ரெட்டாக உங்களுக்கு எது நடந்தாலும் அதை மைண்டில் வச்சுக்கோங்க, அதை மெயின்டைன் பண்ணுங்க, உளறிடாதீங்க. ரொம்ப கம்யூனிகேஷன் பக்கம் இந்த வாரம் வச்சுக்க வேண்டாம்.
முக்கியமாக எதையுமே ஸ்டேட்டஸ் வைக்க வேண்டாம். இமெயிலுக்கு உடனடியாக ரிப்ளை பண்ணுங்க, எந்த இமெயில் வந்தாலும். ஸ்கூல் காலேஜ் படிக்கிறவங்க, டீச்சர்ஸ் வேலை பார்க்குறவங்க, நீங்கள்லாம் ப்ரெஷர் ஆகக்கூடாது இந்த வாரத்தில். ஏன்னா உங்களுக்கு ப்ரெஷர் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த அந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுங்க, அதான் நல்லது. நம்ம நாம் செய்கிற விஷயம் நமக்கு திருப்தியாக இருந்தால் போதும், மற்றவங்களுக்கு திருப்தியாகணும்னு நினைக்காதீங்க இந்த வாரத்தில். காரம் கொஞ்சம் சாப்பிட பிடிக்கும் இந்த வாரத்தில், நிச்சயமாக காரமான விஷயங்கள் சாப்பிடுவீங்க. கொஞ்சம் மிஷினரி ஐட்டம்ஸ், மோட்டரெல்லாம் நம்பாதீங்க, அலாட்டாக இருந்துக்குங்க. மேனுவல் தான் இந்த வாரத்தில் ரொம்ப பெஸ்ட்டு. பைரவர் தரிசனம் சிறப்பு கொடுக்கும். தனுசு ராசி, இந்த வாரம் விடிய விடிய கதையை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சில பேர் செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரின்னு ஒரு வா பழைய பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி யாருக்கிட்ட எதை பேசணுமோ அதை கரெக்டாக பேசுங்க. ஏன்னா ஒன்றுக்கு பத்து தடவை சொன்னாலும் சில விஷயம் சில பேருக்கு புரியாது. அதனால don't waste time this week. Psychology ஃபிசியாலஜிலாம் யாருக்கிட்டையும் பேச வேண்டாம், அதனால டைம் வேஸ்ட்டு தான் ஆகும். என்ன பேசினாலும் அவங்க பேசுறது தான் பேச போகிறாங்க. சிலர்கிட்ட சுத்தமாக மரியாதையை எதிர்பார்க்காதீங்க. இந்த வாரத்தில் தனுசு ராசிக்காரங்க ரொம்ப ஓவர் பில்டப் கொடுப்பாங்க, ரொம்ப கடுப்பேற்றுவாங்க, நமக்கே பிடிக்காது. ஏன்டா இப்படி டென்ஷன் ஆக்குறீங்க அப்படின்லாம் நமக்கு தோணும். அதனால் இந்த வாரம் குரு பகவானை வழிபாடு பண்ணுங்க, ஒதுங்கி நில்லுங்க, உயர வருவீங்க, நல்லது நடக்கும். மகர ராசி, கொஞ்சம் நேரம் காமாக இருக்க முடியாது, வெயிட் பண்ணி கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம்னு நினைக்கவே முடியாது. எதுவும் தேடி போகாதீங்க, வீண் அலைச்சல் ஏற்படும். நல்லா நான் சொல்றதை கேளுங்க. திடீர் ஆலய தரிசனங்கள்லாம் இந்த வாரத்தில் ஏற்படும். சில நல்ல திருப்பத்தை உங்களுக்கு இந்த வாரம் கொடுக்கும். எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் லேட் நைட்டில் தான் கிடைக்கும். அதனால செல்லெல்லாம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, நல்ல தகவல்கள் வரும். ஸ்ட்ரெஸ்ஸு குறையிறதுக்கு செட்டாதா செட் ஆகாதவங்களோட தெரிஞ்சு கூட அவங்கள செட் பண்ணணும்னு நினைக்காதீங்க. நல்லா தெரிஞ்சுங்க, உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸு குறையணும். உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறவங்களோட, செட் ஆகாதவங்களோட உங்கள் மைண்டை செட் பண்ண நினைக்காதீங்க. விலகி நில்லுங்க. வேஸ்ட் டைம் அவங்களோட செட் பண்ணுறது. எதை செய்தாலும் குற்றம் சொல்லக்கூடிய உலகம் முதல்ல தெரிஞ்சுங்க. நம்மளை புரிஞ்சிக்காது. இந்த உங்கள் உடம்பையும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்கள் உடம்பை தேவையில்லாமல் புரிஞ்சிக்காமல் உங்களுக்கு ரணகலம், உங்களுக்கு ஓவராக சில கஷ்டங்களை எல்லாம் கொடுப்பாங்க, பேசுவாங்க. சில பேரை பார்த்தீங்கன்னா முகத்திலே குத்துணும் போல கூட இந்த வாரம் தோன்றும். ப்ளீஸ் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகுங்க, டென்ஷன் ஆக வேண்டாம், ஃப்ரீயாக இருங்க. இந்த வாரத்தில் பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப காமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கும்பராசி, கும்பராசிக்கு இந்த வாரம் அச்சாணி இல்லைன்னா தேர் நிலைக்கு வராதுன்னு சொல்லுவாங்க.
உங்களை நீங்கள் இல்லைன்னா எந்த காரியமும் நடக்காது. இது பல பேருக்கு இந்த வாரம் புரிய போகுது. சும்மா குத்தத்தை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருப்பாங்க உங்கள் மேலே. அதனால தான் நான் அந்த வார்த்தையை நான் முதல்ல சொன்னேன், அச்சாணி இல்லைன்னா தேர் நிலைக்கு வராதுன்னு. அதனால வீணாக அவங்கள்ட்டெல்லாம் மல்லு கட்டாதீங்க. குத்தம் கண்டுபிடிக்கிறவங்கள்ட்ட போய் ஏற்கனவே மனசை வார்த்தையால் நொறுக்கி இருப்பாங்க. இப்போ நீங்கள் தான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும். என்ன சார் எங்களையே நொறுக்கிட்டாங்க, நாங்கள் எதுக்கு விட்டு கொடுக்கணும்னு கேட்கலாம். Don't worry, நமக்கு டைம் வரும் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர், நமக்கு டைம் வரும். அது வரைக்கும் சில விஷயத்தை தள்ளி வைங்க. ரொம்ப முக்கியம், சேமிப்பில் இந்த வாரத்தில் கவனத்தை செலுத்துங்க. Please quiet. நிறைய விஷயத்த நீங்கள் வந்து குவைட்டாக மூவ் பண்ணுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். ஹனுமான் வழிபாடு பண்ணுங்க, சிறப்பு கண்டிப்பாக உண்டாகும். மீன ராசி, யார்கிட்டையாவது என் உண்மை முகத்தை காட்டணும்னு மனசு துடிக்கும். சில பேர் வயசு வித்தியாசம் இல்லாமல் மனசு சில ஐடியாலாம் கொடுக்கும். இந்த மீனராசிக்கு கொஞ்சம் பி கேர்ஃபுல். ஏன்னா நிறைய சிசிடிவி கேமராலாம் எல்லா இடத்துலையும் இருக்குது. நீங்கள் மாட்டு எதையாவது யோசித்து எதையாவது செஞ்சு மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் மனசை சைலண்ட் மோடில் போட்டு வைங்க மீனராசிக்காரவங்களே. இந்த வாரம் கண்ணுக்கு முன்னாடி லட்டு வச்சு சோதனை செய்யக்கூடிய காலம். இவன் சாப்பிட்றானா சாப்பிட மாட்டானா? சுகர் வந்தவனுக்கு எப்போ ஆசையை குறைக்கணும், எப்போ ஆசை வரும்னு தெரியாது இல்லையா? அது மாதிரி தான் இந்த நேரம். நம்ம மனசை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த வாரத்தில் காயப்படுத்துவதற்கு பல பேர் தயாராக இருக்கிறாங்க, நம்ம எப்போ மாட்டுவோன்னு. கந்தனுடைய அருள் இருக்குது, கண்டிப்பாக உங்களை யாரும் காயப்படுத்த முடியாது. நான் சொன்னதை மட்டும் மைண்டில் வச்சுக்கிங்க. மனசை இந்த வாரம் காம்படுத்திடுங்க. ஓகே, நிச்சயமாக முருகபெருமான வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். நண்பர்களே, என் உறவுகளே, இந்த வார rasi palan நிகழ்ச்சியில பன்னெண்டு ராசிகளுக்கும் உயர்ந்த நல்ல விஷயங்களை இறைவன் கண்டிப்பாக கொடுப்பார். இந்த வார rasi palan அடிப்படையில் பார்க்கும் பொழுது mesham முதல் மீனம் வரை சிறப்பாக இருப்பீங்க. கெட்டது கிடையாது, நல்லது நடக்கும். நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்க நாராயண வழிபாடு இந்த வாரத்தில் அதிகமாக செய்யவும், சிவ வழிபாடு அதிகமாக செய்யவும். சிவநாராயண வழிபாடு பண்றதுனால சிறப்பு உண்டாகும். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் சந்திக்கிறேன். நல்லது நடக்கும்.